Welcome to UN kitchen. என் சமையலறையில் இன்றைக்கி காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு, பட்டாணி போட்டு ஒரு வெள்ளை குருமா செய்கிறது எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த குருமா வந்து சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து தஞ்சாவூர் சைடில் எனக்கு சமைச்சு கொடுத்தாங்க சின்ன வயசில், அதுலேருந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம வந்து இதுக்கு இந்த காய்கறி தவிர ரெண்டு மசாலா அரைக்கணும். ஒன்று வந்து வெங்காயம், இஞ்சி, பூண்டு மசாலா. அதுக்கு உண்டான சாமான்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ சுமார் ஒரு 2 அல்லது 3 பேருக்கு உண்டான குருமாக்கான உருளைக்கிழங்கு ஒரு 1.5 உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவர் ஃப்ளவரில் வந்து ஃப்ளாரட்ஸ் ஒரு 2 கை நிறையா எடுத்திருக்கேன். பட்டாணி வந்து நீங்கள் பார்க்குற அளவு சும்மா ஒரு 1.5 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். கொத்தமல்லி வந்து ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்கு. ஸோ அதுக்கு உண்டான வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம், ஷாலட்ஸ் இங்கே வச்சுருக்கேன். பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி ஒரு சின்ன பீஸு, அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா. ஸோ இதில் வந்து வெங்காயம், பூண்டு ரெண்டையும் வதக்கிட்டு அதோட பச்சை மிளகாயை சேர்த்து இஞ்சியும் சேர்த்து ஒரு விழுது ஒன்று அரைக்கணும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் ரெண்டாவது மசாலா, அதுக்கு உண்டான தேங்காய் ஒரு 1.5 இல்லை 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். ஒரு 5-6 முந்திரி பருப்பு இருக்கும். சோம்பு ஒரு டீஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கசகசா அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இங்கே. ஸோ இதையும் வந்து வறுத்துட்டு லேசாக அதையும் நல்லா ஒரு மசாலாவாக அரைச்சிக்கணும். ஸோ 2 மசாலா அரைக்கணும். அது ஒன்று இஞ்சி பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் விழுது. ரெண்டாவது வந்து இந்த மசாலா தேங்காய், முந்திரி பருப்பு, சோம்பு, கசகசா போட்ட மசாலா. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஃபைனலாக பிரியாணி இலை, பே லீஃப், க்ளோவ்ஸ், கிராம்பு, பட்டை, சின்னமன் அண்ட் ஏலக்காய், இலாய்ச்சி. ஸோ இப்போ வந்து இது எல்லாத்தையும் எப்படி குக் பண்ணி இன்டகிரேட் பண்ணி குருமா ஆக்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல அடுப்பில் நம்ம சட்டி வச்சு ஃபஸ்ட்டு விழுது அரைக்க போகிறோம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு முதல்ல நான் பூண்டு போட்டுக்கிறேன். இப்போ பூண்டு வதங்கிடுச்சு. அடுத்தது நம்ம வெங்காயம் போட்டுக்கிறோம்.
मैंने दादी को मेरे से ज्यादा प्यार नहीं
இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, வாசனையும் நல்லா வந்துடுச்சு. அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இது கூலாகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும் விழுது அரைக்கிறதுக்கு முன்னாடி. இப்போ நம்ம வதக்கின வெங்காயம், பூண்டோட இஞ்சி, மிளகாய், வெட்டி வச்சுருந்த பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டிருக்கோம். இதை வந்து அரைச்சிட்டு வரேன். முதல்ல வதக்கின வெங்காயம், பூண்டு, அதோட இஞ்சி, பச்சை மிளகா சேர்த்து அரைச்சது அந்த விழுது இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதை நம்ம தனியாக வச்சுட்டு அடுத்த மசாலாவையும் அரைச்சிக்கலாம். இப்போ ரெண்டாவது மசாலாவோட ப்ரிப்ரேஷன் பார்க்க போகிறோம். முதல்ல சட்டியை சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து எடுத்து வச்சுருக்கிற கசகசா போட்டுக்க போகிறோம். அடுத்தது சோம்பு, முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ஏன்னா லேசாக தான் வதக்கிக்க போகிறேன் நான். கசகசா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் வந்து தேங்காயை போட்டு அதையும் வதக்க போகிறோம். எல்லாத்தையும் லேசாக வதக்குனா போகிறோம், ஏன்னா எல்லாத்தையும் போட்டு அரைக்க தான் போகிறோம். ரொம்ப டீப்பாலாம் வதக்க வேணாம். ஓரளவுக்கு மாடரேட் ஹீட்டில் தான் நான் வதக்கிட்டு இருக்கேன்.
இப்போது வதங்கிடுச்சு நல்லா. ஸோ அடுத்து இந்த மசாலாவையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் இன்டகிரேஷன் தான் வேலை. இப்போ வதக்கின தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு இது நாளையும் மிக்சியில் போட்டிருக்கோம். இதை வந்து நல்லா மையாக அரைச்சிக்கணும். இது ஒரு மசாலாவாக அரைச்சிக்கணும். அதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இதுதான் நம்ம அரைச்சிருக்கிற வெள்ளை மசாலா. வறுத்த தேங்காய், சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு அது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். கசகசா அவ்வளோ ஈஸியாக அரைப்படாது, அதனால் தண்ணி விட்டு கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. கசகசாலாம் கையில் தட்டுப்படாத மாதிரி நல்லா மையாக அரைச்சிக்கணும். இது வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டாணி. இந்த பட்டாணி வந்து கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால லேசாக உப்பு போட்டு இது மைக்ரோவேவ் ஓவனில் ஓரளவுக்கு வேக வச்சுக்க போகிறேன். நான் முதல்ல ஒரு மீடியம் ஹீட்டில் 1 or 2 minutes வேக வச்சு கொண்டாந்துருவேன். ஸோ அதுவும் ப்ராசஸில் ஒரு ஸ்டெப்பு ஞாபகம் வச்சுக்கோ. ஸோ முதல்ல பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி அது ஹீட் ஆன உடனே அதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாய் அந்த விழுது வந்து உள்ளே போட போகிறோம். இது வந்து கொஞ்சம் நல்லா வதக்கணும், வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆகிருக்கும். இஞ்சி பூண்டு மசாலா நல்லா வதங்கி வாசனை வருது. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்கிற காயெல்லாம் உள்ளே போட்டுற போகிறோம். முதல்ல உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால உருளைக்கிழங்கு முதல்ல சேர்த்துருக்கேன். இதில் தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம்.
இப்போ நம்ம உருளைக்கிழங்கு போட்ட தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதில் வந்து நம்ம வேக வச்சுருக்கிற பட்டாணியை வந்து உள்ளே போட்டுக்கிறோம். ஸோ ஃபைனலாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் ஃப்ளாரட்ஸ் உள்ளே போட்டுறோம். இப்போ ஃப்ளாரட்ஸ் எல்லாம் போட்டு கொதி வந்துடுச்சு. கொதி வந்தோடனே நான் இப்போ வந்து அதில் மூடி போட்டு ஒரு 2 to 3 minutes அப்படியே வேக விட போகிறேன். அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிருக்கும். எடுத்துட்டு நல்லா வெந்திருக்கா பார்க்கலாம். ஆக்சுவலாக உருளைக்கிழங்கு இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ஒரு 1 to 2 minutes வச்சாக்க உருளைக்கிழங்கும் வெந்துடும். அதனால் இன்னொரு 1 to 2 minutes நான் உள்ள வைக்க போகிறேன். ஸோ இன்னொரு 2 மினிட்ஸ் ஆகிருக்கு. இப்போ உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கும். ஆக்சுவலாக பார்த்தாலே தெரியுது நல்லா வெந்துருச்சு. ஸோ லாஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் மசாலா அதெல்லாம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். உப்பு கரெக்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். ஸோ அதை கொதிக்க வச்சுட்டு கடைசியில் மல்லித்தழை போட்டு இறக்கிடலாம். இப்போ நம்ம குருமா ஒரு நிமிஷம் கொதிச்சிருக்கும் எல்லாத்தையும் கூட்டினதுக்கப்புறம்.
பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட்டிங்கன்னாக்கா நம்மளோட வெள்ளை குருமா தயார். ஸோ இதை வந்து சப்பாத்தியோடு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.